ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாம பகுபதம் பத்தி பார்க்க போறோம், சரிங்களா? பகுபதம் அப்படின்னா பகுப்படக்கூடிய சொற்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது பகு அப்படின்னா பிரித்தல் அப்படின்னு அர்த்தம். பதம் அப்படிங்கிறது சொல் என்ற வார்த்தையினுடைய மற்றொரு பெயர் தான் பதம். ஓகேங்களா? அப்ப பகுபதம் அப்படிங்கிறது பகுப்படக்கூடிய சொற்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, பிரித்தல் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பொருள் அடிப்படையில் பிரிக்கிறது, இன்னொன்னு வந்து உறுப்பு அடிப்படையில் பிரிப்பது. பாருங்க, இப்ப பொருள் அடிப்படையில் பிரிப்பதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா மரப்பலகை அப்படின்னு இருக்கு. இத மரம் பிளஸ் பலகை அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? இது வந்து பொருள் அடிப்படையில் பிரிப்பது. அடுத்து பாருங்க, உறுப்பு அடிப்படையில் பிரிப்பது. உறுப்பு அடிப்படையில் பிரிப்பதுக்கு இப்ப இந்த வந்தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எடுத்தோம்னா வா பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப இந்த உறுப்புகளை வந்துட்டு நம்ம தனித்தனியா பிரிப்பதை தான் உறுப்பு அடிப்படையில் பிரிப்பது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப நம்ம பகுபதம் பொறுத்த வரைக்கும் உறுப்பு அடிப்படையில் தான் நம்ம பிரிப்போம். ஓகேங்களா? இப்ப இலக்கண வகை சொற்கள் 4 இருக்கு, இலக்கிய வகை சொற்கள் 4 இருக்கு. இதை வந்து நம்ம சொல்லிலக்கணம் பார்க்கும்போது பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம இலக்கிய வகை சொற்கள் 4ல பெயர்ச்சொல், வினைச்சொல் இந்த இரண்டு சொற்களும் வந்து பகுபத வகையில வரும். ஓகேங்களா? இப்ப இடைச்சொல், உரிச்சொல் இந்த இரண்டு சொற்களும் வந்து பகாபத வகையில வரும். இப்ப பெயர்ச்சொல் வினைச்சொல்லுக்கு நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா மரப்பலகை அப்படின்னு இருக்கு. இந்த வார்த்தையை நம்மளால பிரிக்க முடியும். ஓகேங்களா? மரம் பிளஸ் பலகை அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். அப்ப பெயர் சொல்லானது நமக்கு பகுபடக்கூடிய சொல்லாக இருக்கு. ஓகேங்களா? இப்ப வினைச்சொல் பாருங்க, வந்தான் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இப்ப வந்தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்மளால பிரிக்க முடியும். ஓகேங்களா? அததான் நம்ம வினைச்சொல் வந்துட்டு பகுபத வகையில இருக்கு. ஓகேங்களா? இப்ப இடைச்சொல் உரிச்சொல் பாருங்க, இடைச்சொல் மற்று அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த மற்றுங்கிற வார்த்தைய நமக்கு இதுக்கு மேல பிரிக்க இயலாது. ஓகேங்களா? இப்ப உரிச்சொல் பாருங்க, சால தவ அப்படின்னு இருக்கு. இந்த சால தவங்கிற வார்த்தையை இதற்கு மேல நம்மளால பிரிக்க இயலாது. அப்ப இந்த இரண்டு சொற்களும் வந்து பிரிக்க இயலாததுனால நம்ம பகாபதத்து வகையில வந்துட்டு வச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா பகுபத உறுப்புகள் வந்துட்டு 6 வகை இருக்கு. என்னென்னு பார்க்கலாம். பகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகுதி. இந்த 5 மட்டும் நீங்க ஆர்டரா வந்துட்டு நாம வச்சுக்கோங்க. இப்ப பகுதி அப்படிங்கிறது சொல்லினுடைய முதல்ல வரும். ஓகேங்களா? அந்த சொற்களை நம்ம பிரிக்கும் பொழுது அந்த சொல்லினுடைய முதலில் இருப்பதுதான் நம்ம பகுதி அப்படின்னு சொல்றோம். அந்த சொல்லினுடைய இறுதியில் கிடைப்பதை தான் நம்ம விகுதி அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப பகுதி அப்படிங்கிறது சொல்லின் முதல்ல இருக்கும், விகுதி அப்படிங்கிறது சொல்லின் இறுதியில் இருக்கும். அதாவது ஒரு சொல்லை வந்துட்டு நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னாவே அந்த சொல்லில் கண்டிப்பா பகுதியும் விகுதியும் வந்துட்டு இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா?
அதே வந்துட்டு சொல்லினுடைய இடையில் நின்று காலம் காட்டி நிற்கும் சொல் தான் வந்துட்டு நம்ம இடைநிலை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப பகுதிங்கிறது சொல்லின் வந்துட்டு முதல்ல இருக்கும், விகுதிங்கிறது சொல்லின் இறுதியில் இருக்கும், இடைநிலை அப்படிங்கிறது காலம் காட்டியோ இல்ல எதிர்நிலையை காட்டியோ சொல்லின் இடையில் வந்துட்டு இருக்கும். இப்ப இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் தான் வந்துட்டு உங்களுக்கு சந்தி அப்படிங்கிற அந்த உறுப்பானது வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் தான் சாரியை அப்படிங்கிற ஒரு அசைச்சொல்லானது வரும். ஓகேங்களா? இப்ப இந்த ஐந்திலும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். விகாரம் அப்படின்னா வித்தியாசம், மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். இப்ப வந்தனன் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இதை நம்ம பிரிக்கும் பொழுது வா பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் அன் பிளஸ் அன் அப்படின்னு பிரிப்போம். இப்ப வா அப்படிங்கிறது தான் பகுதி. ஓகேங்களா? இந்த வா அப்படிங்கிற வார்த்தையானது நமக்கு குறுகி வ என இந்த இடத்துல வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த பகுதியில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை தான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப வா அப்படிங்கிற பகுதியானது வ என குறுகியது விகாரம். ஓகேங்களா? இப்ப அடுத்து பாருங்க, இத் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இந்த இத் அப்படிங்கிற வார்த்தை சந்தி, அதாவது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்துட்டு நமக்கு சந்திங்கிற அந்த உறுப்பானது வருது. இப்ப இந்த இத் அப்படிங்கிற வார்த்தையானது இந்து என மாறுது. ஓகேங்களா? அப்ப இந்த இத்துங்கிற வார்த்தை இந்தாக மாறுவதை தான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப அடுத்து பாருங்க, இத் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. இது இறந்த கால இடைநிலையாக இருக்கு. அப்ப நமக்கு பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வந்துட்டு நமக்கு இடைநிலை அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அது வந்து காலத்தை காட்டலாம், அப்படி இல்லைன்னா எதிர்நிலை எதிர்மறையை வந்துட்டு நமக்கு காட்டி நிற்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இந்த இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் நமக்கு அன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வந்திருக்கு. இதுதான் நம்ம சாரியைன்னு சொல்றோம். இது ஒரு அசைச்சொல். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அன் அப்படிங்கிறது தான் விகுதி. இந்த விகுதி வந்துட்டு ஆண்பால் வினைமுற்றாக இந்த இடத்துல நமக்கு இருக்கு. ஓகேங்களா? இது நம்ம இத ஒவ்வொன்னா வந்து விரிவா பார்க்கலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, இந்த பகுதி, இடைநிலை, விகுதி இந்த மூன்றும் மட்டும்தான் நமக்கு பொருள் தரக்கூடியதாக இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப வா அப்படிங்கிற வார்த்தையானது பகுதியாக இருக்கும்போது நமக்கு வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வினையை வந்துட்டு நமக்கு குறிக்குது, ஒரு வினை பொருளை வந்துட்டு நமக்கு தருது. ஓகேங்களா? இப்ப இத் அப்படிங்கிற வார்த்தையானது ஒரு கால பொருளை வந்துட்டு நமக்கு தருது. இப்ப அன் அப்படிங்கிற வார்த்தையானது திணை, பால் இதெல்லாம் வந்துட்டு நமக்கு பொருளாக வந்துட்டு தருது. இப்ப இத் அன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்தி சாரியை அப்படிங்கிறது நமக்கு பொருள் தராது. ஓகேங்களா? அததான் வந்துட்டு நம்ம இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். அடுத்து பாருங்க, நம்ம ஒவ்வொரு உறுப்புகளாக பார்க்கலாம். இப்ப பாருங்க, பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பாடு பிளஸ் இன் பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். எந்த வார்த்தைய? பாடினான் அப்படின்னு சொல்லக்கூடிய வினைச்சொல்லை வந்துட்டு நம்ம பாடு பிளஸ் இன் பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிச்சிருக்கோம். இதுல பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முதல் சொல்லுதான் வந்துட்டு நமக்கு பகுதி. இந்த பகுதியானது நமக்கு இதற்கு மேல் பிரிக்க இயலாத சொல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்ப இந்த பாடு அப்படிங்கிற வார்த்தையில நமக்கு விகுதி அப்படின்னு ஒரு விஷயம் இல்ல. ஓகேங்களா? இந்த பாடுங்கிற வார்த்தையை நம்ம தனியா எடுத்து பார்த்தோம்னா விகுதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காது. அப்ப ஒரு வார்த்தையில் வந்து விகுதி இல்லை அப்படின்னா அந்த சொல்லை வந்து நம்ம அதற்கு மேல் பிரிக்க இயலாது. ஓகேங்களா? அதுதான் வந்துட்டு இதற்கு மேல் பிரிக்க இயலாத சொல்லாக இருக்கும். விகுதிங்கிறது இருக்காது. ஓகேங்களா? அடுத்து ஒரு வேர் சொல்லாக இருக்கும். வேர்ச்சொல் அப்படின்னா தெரியும், அந்த ஒரு சில சொற்களை வந்துட்டு உருவாக்குவதற்கு அடிப்படை சொல்லாக இருக்கிறத நம்ம வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதே மாதிரி ஏவல் சொல் அல்லது கட்டளை சொல். அதாவது ஏவல் சொல் அப்படின்னா பாடு அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தவங்களை வந்து கட்டளையிடுற சொல்லாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதனிலை அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த பிரிக்கப்பட்ட அந்த சொல்லினுடைய முதல்ல நமக்கு பகுதி இடம்பெறதுனால அதை முதநிலை அப்படின்னு சொல்றோம். இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஓடு, ஆடு, படி, எழுது இதெல்லாம் வந்துட்டு பகுதிக்கான எடுத்துக்காட்டுகள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அறிஞர் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்லை வந்து நம்ம பிரிச்சு காமிச்சிருக்கோம். இது வந்து வினைச்சொல், இது பெயர் சொல். ஓகேங்களா? அடுத்து நம்ம விகுதி பத்தி பார்க்கலாம். இப்ப நம்ம விகுதி பத்தி தான் பார்க்க போறோம். சோ விகுதி அப்படிங்கிறது அந்த சொல்லினுடைய இறுதியில் இருப்பதை தான் நம்ம விகுதி அப்படின்னு சொல்றோம். இப்ப விகுதியில நம்ம ரெண்டு பாயிண்ட் வந்து பார்க்க போறோம். சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வெளிப்படுத்தும். இதுக்கு நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்ப கொடுத்தான் அப்படிங்கிற சொல்லுல ஆண் என்ற விகுதி எழுத்து நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இப்ப படித்தால் அப்படிங்கிற சொல்லுல ஆள் என்ற விகுதி எழுத்து கிடைக்குது. நடந்தது அப்படிங்கிற சொல்லுல தூ என்ற விகுதி எழுத்து கிடைக்குது. இப்ப இந்த விகுதி எழுத்துகள் நமக்கு திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை வந்துட்டு வெளிப்படுத்தும். சோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆண் அப்படிங்கிறது உயர்திணை, அது கொடுத்தான் அப்படின்னு இருக்கிறதுனால ஆண்பாலை குறிப்பதனால் அது பால் வந்துட்டு ஆண்பால். ஓகேங்களா? எண், அதாவது கொடுத்தான் அப்படிங்கிறது ஒரு நபரை தான் குறிக்குது, அதனால எண் வந்துட்டு ஒருமை. ஓகேங்களா? அப்ப கொடுத்தான் அப்படிங்கிறது தேர்ட் பர்சன், அதாவது மூவிடங்கள் இருக்கு. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். தன்மை அப்படின்னா இப்ப கொடுத்தேன், கொடுத்தோம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்ப முன்னிலை அப்படின்னா கொடுத்தாய், கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப படர்க்கை தேர்ட் பர்சனை பத்தி சொல்லும் போது நமக்கு எப்படி வரும்னா கொடுத்தான் அப்படின்னு வருது. ஓகேங்களா? கொடுத்தான், கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தூ. தூ அப்படிங்கிறது நடந்தது அப்படின்னு இருக்கு. நடந்தது அப்படின்னா அப்ப ஆடு நடந்தது, மாடு நடந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நடந்தது அப்படிங்கிறது அக்ரிணை பொருளை குறிக்குது. ஓகேங்களா? அதாவது உயர்வு அல்லாத திணைய நம்ம அக்ரிணை அப்படின்னு சொல்லுவோம். அந்த அக்ரிணை பொருளை தான் குறிக்குது. ஓகேங்களா? இப்போ ஒன்றன் பால் நடந்தது அப்படிங்கிறது ஒரு இதைதான் வந்துட்டு குறிக்குது. ஓகேங்களா? ஒரு மாடு அப்படின்னா ஒரு மாடு வந்து நடந்தது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அதனால ஒன்றன் பாலை குறிக்குது. அடுத்து படற்கையில். ஓகேங்களா? படற்கையில் தான் வருது. ஓகேங்களா? இது வந்துட்டு முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா வியங்கோல், தொழில் பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் இவற்றை வெளிப்படுத்தும். அப்ப ஒரு எழுத்தினுடைய விகுதியானது நமக்கு இந்த நான்கை வந்துட்டு வெளிப்படுத்துது. ஓகேங்களா? இப்ப அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா எழுதுக அப்படின்னு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய இந்த கடைசி விகுதியானது வியங்கோல் வினைமுற்றுக்குரிய விகுதி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, செய்தல் அப்படின்னு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய இந்த தல் அப்படிங்கிற வார்த்தையானது தொழில் பெயரை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா உரைத்த அப்படின்னு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய அ என்ற வார்த்தையானது, அதாவது இந்த உரைத்த வந்துட்டு நம்ம பிரிச்சோம் அப்படின்னா இத்து பிளஸ் அ அப்படின்னு கிடைக்கும். ஓகேங்களா? உரை பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் அ அப்படின்னு கிடைக்கும். அதுல உள்ள அ அப்படிங்கிற வார்த்தையானது பெயரெச்சத்தை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, படித்து அப்படிங்கிறதுல தூ என்ற வார்த்தையானது நமக்கு வினையெச்சத்தை வந்து குறிக்குது. இதுதான் வந்துட்டு நமக்கு விகுதி அப்படிங்கிறதுல பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து இடைநிலை பத்தி பாருங்க. இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது. ஓகேங்களா? இடைநிலை அப்படிங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது. அந்த இப்ப வினைச்சொல்ல இருக்கக்கூடிய இடைநிலையானது நமக்கு கால இடைநிலை, அடுத்து எதிர்மறை இடைநிலை அப்படின்னு பாக்குறோம். இதே வந்து பெயர் சொல்ல இருக்கக்கூடிய இடைநிலையானது பெயர் இடைநிலை அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, கால இடைநிலை அல்லது காலம் காட்டும் இடைநிலை. அதுக்கான எடுத்துக்காட்டு செய்தான் அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த செய்தான் அப்படிங்கிறதுல செய் பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய இந்த இத் அப்படிங்கிற வார்த்தையானது இறந்த கால இடைநிலையை நமக்கு காட்டுது. அதாவது செய்தான், அந்த செயல் வந்துட்டு ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதுதான் நம்ம இறந்த காலம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இறந்த காலத்துக்கு நமக்கு என்னென்ன வார்த்தைகள் வந்து அந்த இடையில் வந்துட்டு வரும் அப்படிங்கிறத கொடுத்திருக்கோம். இத், இட், இர், இன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் வந்து இறந்த கால இடைநிலை சொற்கள்ல வரும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா செய்கின்றான் அப்படின்னு இருக்கு. இதுல செய் பிளஸ் கிரு பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய அந்த கிரு அப்படிங்கிற வார்த்தையானது நிகழ்கால இடைநிலையை வந்துட்டு நமக்கு குறிக்குது. ஓகேங்களா? இப்ப செய்கின்றான் அப்படின்னா அது நிகழ்கால சொல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அந்த நிகழ்காலத்துக்கான இடையில் வரக்கூடிய வார்த்தைகள் வந்து கிரு, கின்று, ஆணின்று அப்படிங்கிற வார்த்தைகள் வந்துட்டு வரும். ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா செய்வான் அப்படிங்கிற வார்த்தை எதிர்கால, அதாவது எதிர்கால இடைநிலை வந்துட்டு நமக்கு நடுவுல வருது, இடையில வருது. ஓகேங்களா? அதாவது செய் பிளஸ் இவ்வு பிளஸ் ஆன் அப்படிங்கிறதுல இவ் என்பது எதிர்கால இடைநிலை. ஓகேங்களா? அப்ப எதிர்கால இடைநிலையாக இவ் அப்படிங்கிற வார்த்தை வரலாம். இன்னும் ஒரு வார்த்தை வந்து இப்பு. ஓகேங்களா? இப், இவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு வார்த்தைகள் மட்டும்தான் நமக்கு எதிர்கால இடைநிலையாக வருது. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்மறை இடைநிலை. எதிர்மறை இடைநிலையாக நமக்கு இடையில் வரக்கூடிய வார்த்தை வந்து ஆ, அல், இல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று வார்த்தைகள் தான் வரும். ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடாது அப்படின்னு இருக்கு. இதுல ஓடு பிளஸ் ஆ பிளஸ் து அப்படின்னு இருக்கு. இதுல நமக்கு ஆ என்ற வார்த்தை எழுத்தானது இடையில் வந்துட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எழுதிலன் அப்படின்னு இருக்கு. எழுதிலன் அப்படிங்கிறதுல எழுது பிளஸ் இல்லு பிளஸ் அன் அப்படின்னு இருக்கு. இதுல நமக்கு இல் என்ற எழுத்தானது இடைநிலையாக வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பெயர் இடைநிலை. பெயர் இடைநிலையில நமக்கு இச், இன்ச், இந்த், இத், இவ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எழுத்துக்கள் வந்துட்டு இடம்பெறும். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, தமிழச்சி அப்படின்னு இருக்கு. இதுல தமிழ் பிளஸ் ஆ பிளஸ் இச்சி பிளஸ் இச்சு பிளஸ் இ அப்படின்னு பிரிக்கிறோம். அதுல இருக்கக்கூடிய இந்த இச் அப்படிங்கிற வார்த்தை தான் பெயர் இடைநிலை. ஓகேங்களா? நாம சந்தி பத்தி பார்க்கலாம். சந்தி அப்படிங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் இருப்பதுதான் சந்தி. ஓகேங்களா? அதாவது சந்தியாக நமக்கு இப், இப், இக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று எழுத்துக்கள் தான் அதிகபட்சம் வரும். ஓகேங்களா? இப்ப உடம்படுமை எழுத்து வரக்கூடிய அந்த உடம்படுமை வார்த்தை வரக்கூடிய அந்த இடத்துல மட்டும் நமக்கு சந்தியாக எகர மெய்யெழுத்தும் வகர மெய்யெழுத்தும் வரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா அசைத்தான் அப்படின்னு இருக்கு. இதுல அசை பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு எழுதுறோம். ஓகேங்களா? இதுல இந்த அசை அப்படிங்கிறது பகுதி, இத் அப்படிங்கிறது இடைநிலை. இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவதுதான் வந்துட்டு சந்தி. அப்ப இந்த இத் அப்படிங்கிற எழுத்து தான் உங்களுக்கு சந்தி. ஓகேங்களா? அடுத்து காப்பார் அப்படின்னு இருக்கு. இத கா பிளஸ் இப்பு பிளஸ் இப்பு பிளஸ் ஆர் அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல கா என்பது பகுதி, இந்த இப்பு என்பது இடைநிலை, அந்த இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடையில் வருவதுதான் நமக்கு சந்தி. ஓகேங்களா? இந்த இடத்துல இப் அப்படிங்கிற வார்த்தை சந்தியாக வந்திருக்கு. ஓகேங்களா? அடுத்து படிக்கிறார் அப்படின்னு இருக்கு. இதுல படி பிளஸ் இக்கு பிளஸ் கிரு பிளஸ் ஆர் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? இதுல கிரு அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை, படி அப்படிங்கிறது பகுதி. இந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவதுதான் சந்தி. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு இக் அப்படிங்கிற வார்த்தை வந்து சந்தியாக வந்திருக்கு. இப்ப உடம்பிடுமை அப்படிங்கிறதுல நமக்கு எகர மெய்யெழுத்தும் வகர மெய்யெழுத்தும் சந்தியாக வரும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, மொழியாதான் அப்படின்னு இருக்கு. இதுல மொழி பிளஸ் இ பிளஸ் ஆ பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு இ அப்படின்னு சொல்லக்கூடிய எகர மெய்யெழுத்தானது சந்தியாக வந்திருக்கு. ஓகேங்களா? சந்தி என்பதற்கு புணர்ச்சி அப்படிங்கிற இன்னொரு பெயர் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம சாரியை பத்தி பார்த்தோம் அப்படின்னா சாரியை என்பது ஒரு அசைச்சொல். அந்த சொல்லுக்கு வந்துட்டு பொருள் இருக்காது. ஓகேங்களா? சாரியை என்பது வந்துட்டு இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, பார்த்தனன் அப்படின்னு இருக்கு. இதுல பார் பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் அன் பிளஸ் அன் அப்படின்னு பிரிக்கிறோம். இதுல அன் என்பது விகுதி, இந்த இத்து என்பது இடைநிலை. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் நமக்கு சாரியை வந்துட்டு வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல நமக்கு விகுதியாக அன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. அதாவது விகுதியாக அன் அப்படிங்கிற வார்த்தை வரும் பொழுது அன் என்பதுதான் சாரியையாக வரும். ஓகேங்களா? அதுதான் நம்ம இங்க கொடுத்திருக்கோம். அன் என்ற விகுதிக்கு அன் என்பதே சாரியையாக வரும். ஓகேங்களா? அதே வந்து ஆண், ஆள், ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் விகுதியாக வரும் பொழுது நமக்கு அன் என்பது சாரியையாக வராது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சந்தி இடத்தில் உயிர்மை எழுத்து வந்தால் அது வந்து சாரியை அப்படின்னு சொல்றோம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க, தருகுவன் அப்படின்னு இருக்கு. இத தா தா பிளஸ் கு பிளஸ் இவ்வு பிளஸ் என் அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த தா என்ப பகுதியானது தரு என மாற்றமடையுது. ஓகேங்களா? இப்ப அந்த பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வந்துட்டு நமக்கு சந்தி அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த இடத்துல நமக்கு சந்திக்கு பதிலாக, அதாவது மெய்யெழுத்துக்கு பதிலாக உயிர்மெய் எழுத்து வந்திருக்கு. அப்ப இந்த இடத்துல சந்தி வரக்கூடிய இடத்துல உயிர்மெய் எழுத்து வந்ததுனால இதை நம்ம சாரியை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சாரியை வரக்கூடிய இடத்துல மெய்யெழுத்து வந்தது அப்படின்னா அது நம்ம எழுத்து பேரு அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, எழுத்து பேரு அப்படிங்கிறது ஏழாவதாக வரக்கூடிய ஒரு உறுப்பு. ஓகேங்களா? அதாவது இப்ப இந்த இடத்துல பாருங்க, மொழியாதான் அப்படின்னு இருக்கு. இதுல மொழி பிளஸ் இ பிளஸ் ஆ பிளஸ் இத்து பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த இடத்துல நமக்கு சாரியை வர வேண்டிய இடத்துல, அதாவது உயிர்மை எழுத்துக்கு பதிலாக நமக்கு உயிரெழுத்து மெய்யெழுத்து வந்திருக்கு. ஓகேங்களா? உயிர்மெய் எழுத்துக்கு பதிலாக மெய்யெழுத்து வந்திருக்கு. அப்ப சாரிய இடத்தில் மெய்யெழுத்து வந்தால் அதுதான் நம்ம எழுத்து பேரு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விகாரம். விகாரம் அப்படிங்கிறது இந்த பகுதி, விகுதி, இடைநிலை இதுல ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு எழுத்து வந்துட்டு திரியும் இல்ல கெடும், அப்படி இல்லைன்னா ஒரு நெடிலெழுத்தானது குறில் எழுத்தாக வந்துட்டு மாற்றம் அடையும். ஓகேங்களா? அததான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க, நின்றான் அப்படின்னு இருக்கு. இதை நில் பிளஸ் இர் பிளஸ் ஆன் அப்படின்னு பிரிக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இல் அப்படிங்கிற எழுத்தானது இன் என மாற்றம் அடைந்து, ஓகேங்களா, மாற்றம் அடைந்து நின்றான் அப்படிங்கிற வார்த்தை வந்து நமக்கு கிடைக்குது. இததான் நம்ம விகாரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நமக்கு பகுபதம் பற்றி முடிஞ்சிருச்சு. அடுத்து பகாபதம் பற்றி பார்க்கலாம். இப்ப நமக்கு பகுபதத்துல இந்த இடைநிலைகள்ல என்னென்ன வார்த்தைகள் வரும், விகுதியில என்னென்ன வார்த்தைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு 11th புத்தகத்துல உங்களுக்கு ஒரு டேபர் காலம் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த பாத்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த டேப்லர் காலம் வந்துட்டு நம்ம படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுல இருந்து நமக்கு கொஸ்டின்ஸ் வர வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நம்ம பகாபதம் பத்தி பார்க்கலாம். இப்ப நாம பகாபதம் பத்தி தான் பார்க்க போறோம். சோ பகாபதம் அப்படிங்கிறது பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொற்களை தான் நம்ம பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, பகாபதம் அப்படிங்கிறது நமக்கு 4 வகை சொற்களிலுமே வரும். நம்ம பகுபதம் பார்த்தோம். பகுபதம் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், வினைச்சொல், இந்த இரண்டுல மட்டும்தான் நமக்கு பகுபதம் வரும். பகாபதம் அப்படிங்கிறது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் 4 வகை சொற்களிலுமே நமக்கு பகாபதம் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இப்ப எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா பெயர் பகாபதத்துக்கு நிலம், நீர், காற்று அப்படின்னு அதற்கு மேல் அந்த வார்த்தைகளை வந்து பிரிக்க முடியாத வார்த்தைகளாக இருக்கிறதுனால இதை நம்ம பகாபதம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப வினை பகாபதத்துக்கு நட, வா, படி, வால் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டுகள். அடுத்து இடை பகாபதம் அப்படின்னா மண், கொல், தில் அப்படிங்கிறதுலாம் எடுத்துக்காட்டுகள். ஓகேங்களா? உரி பகாபதத்துக்கு உரு, தவ, நனி, கழி அப்படிங்கிறதுலாம் எடுத்துக்காட்டுகள். நமக்கு இதோட பகுபதம் பகாபதம் அப்படிங்கிறது முடியுது. அது மட்டும் இல்லாம நமக்கு எழுத்திலக்கணம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம சொல்லிலக்கணம் பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you, thank you for வாட்சிங்.